ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நேத்திக்கு மினி விலாகோட கண்டினியூஷன் தான் பார்க்க போகிறோம். குட்டீஸை குளிப்பாட்டிட்டு அவங்க ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருந்தாங்க. நான் லஞ்ச் ஒர்க் தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி வீடியோவில் சாதத்தை குக்கர்லேயே வச்சு வடிக்கிறது எப்படிங்கிறதான் ஷேர் பண்ண போகிறேன். உங்கள் ரைஸ் குக் ஆகிற அளவு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரம் ஃபிட் ஆகிற மாதிரி ஒரு குக்கருமே வந்து எடுத்துக்கோங்க. இப்போ சாதத்தில் வந்து நம்ம இப்போ ஒரு கப் அரிசிக்கு 3 கப் தண்ணி ஆட் பண்ணுறோம் அப்படின்னா இதுக்கு டபுள் the amount of தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த ப்ரெஷர் குக்கர்லேயும் அடியில் கொஞ்சமாக வந்து தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம குக் பண்ண போகிற அந்த பாத்திரம், அரிசி ஆட் பண்ண பாத்திரத்தையும் அப்படியே ப்ரெஷர் குக்கரில் வச்சுட்டு நார்மலாக ப்ரெஷர் குக்கரை வந்து மூடிட்டு எப்பயும் 3 விசில் கிட்ட விடுவோம். பட் இப்போ வந்து ஒரு 5 to 6 whistle வந்து வச்சு எடுத்துருங்க. வச்சு எடுத்து பார்த்தீங்கன்னா ரைஸ் வந்து குக் ஆகி இருக்கும். பட் கொஞ்சமாக எக்ஸஸ் தண்ணி வந்து அந்த ரைஸ் குக்கான பாத்திரத்தில் இருக்கும். இப்போ நம்ம அந்த உள்ள பாத்திரம் வச்சோம்ல, அதை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு அப்படியே டக்குன்னு வந்து வடிகட்டிடலாம். குக்கர்லேயே வடித்த சாதம் அவ்வளோ டக்குன்னு பண்ணிடலாம், வேலையும் சீக்கிரம் முடிஞ்சிடும். இன்றைக்கி லஞ்சுக்கு ஃபிஷ் தான் எடுத்திருந்தோம். பாறை மீனும் அயில மீனும். பாறை மீனை போட்டு குழம்பு வச்சுருந்தேன். அயில மீனை வந்து ஃப்ரை தான் பண்ணியிருந்தேன். இந்த ஃப்ரைக்கு மேரினேட் பண்ண வீடியோ உங்களுக்கு தனியாக வந்து எடுத்திருக்கேன். சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக தனியாக இன்னொரு வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஃபிஷ்ஷை மேரினேட் பண்ணிவிட்டு 1 hour கிட்ட ஊற வச்சுட்டு சாப்பிடும்போது சுட சுட ஃப்ரை பண்ணியாச்சு. சுட சுட சாதத்தில் மீன் குழம்பும் மீன் ஃப்ரையும் வச்சு சாப்பிட்றப்ப அடிப்பொலியாக இருந்துச்சு. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். டாட்டா.